அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
தவசிகள் வணங்கப்படுவர். ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இக்ஷ்வாகு வம்சத்திலே வந்தவர் சகரர் என்ற மன்னர். ராமபிரானுக்கு மூத்தவர். அந்த சகரருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும். குழந்தை இல்லை என்பதனால் அவர் சிவபெருமானிடம் மன்றாடி வேண்டி குழந்தை வர வேண்டும் என்று கேட்பார். அதன் காரணமாக சிவபெருமான் அருளால் அவருடைய சுமதி என்ற அவருடைய மனைவிக்கு 60,000 குழந்தைகள் பிறக்கும். கேசினி என்ற மனைவிக்கு ஒரே ஒரு மகன் பிறப்பான். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த சகரர் அஸ்வமேத யாகம் நடத்துவார். அப்படி அஸ்வமேத யாகம் நடத்துகின்ற பொழுது அந்த குதிரை காணாமல் போய்விடும். குதிரை காணாமல் போனதால் எங்கு என்று தேட ஆரம்பிப்பார்கள். பார்த்தால் ஒரு முறை அந்த குதிரை கபில மகரிஷினுடைய அந்த ஆசிரமத்தின் வாசலிலே நின்று கொண்டிருக்கும். ஆகவே கபில முனிவர் தான் இந்த குதிரையை கடத்தி விட்டார் என சொல்லி 60,000 மகன்களும் சுமதியின் மகன்கள் 60,000 பேரும் கபில முனிவரோடு சண்டைக்கு செல்வார்கள். இதனால் முனிவர் ஆத்திரமுட்டு தவறாக புரிந்து கொண்டு என்னோட சண்டைக்கு வருகிறீர்களா என சொல்லி தன்னுடைய தவ வலிமையால் சாபம் கொடுத்து இந்த 60,000 குமாரர்களையும் சாம்பலாக்கி விடுவார். சாம்பலாக்கி விட்ட பின்னே பரிகாரம் சொல்லுவார். என்ன என்றால், யாரேனும் வந்து புனித கங்கை நீரை இவர்கள் மீது தெளிக்கின்ற போது இவர்கள் உயிர் பெறுவார்கள் என்கின்ற பரிகாரத்தையும் சொல்லிவிடுவார். கேசினுடைய மகன் திலீபன், இந்த திலீபனுடைய மகன் தான் பகீரதன். அவன் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அரசனாக வந்த பிறகு இதை கேள்விப்பட்ட பிறகு என்னுடைய மூதாதையர் சாபத்தை போக்குவதற்கு நான் முயற்சி செய்வேன் என்று சொல்லி சிவபெருமானிடம் அவன் தவம் செய்து கங்கையை நீங்கள் பூமிக்கு கொண்டு வர வேண்டும் என்று பிரயத்தனப்பட்டு பல்லாண்டு காலம் கடும் தவம் புரிந்து இந்த பகீரதன் தவத்திற்கு சிவபெருமான் மெச்சி மகிழ்ந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வருவார். அதன் பிறகு கங்கை வருகின்ற பிரவாகம் தாங்க முடியாமல் தலையிலே வைத்துக் கொள்வார் என்று அறிகின்றோம். அப்படியாக நம்முடைய புனித நதியான கங்கை பூமிக்கு பாய்ந்ததற்கு காரணம் பகீரதன் ஆவான். ஆகவேதான் இன்றளவும் கூட பகீரதன் போற்றப்படுகின்றான், பேசப்படுகின்றான். எந்த ஒரு விஷயமும் மிகப்பெரிய பிரயத்தனத்தோடு செய்யப்படுகின்றால் அது பகீரத பிரயத்தனம், மிகப்பெரிய ஒரு முயற்சி என்று பகீரதன் குறிப்பிடப்படுகின்றான். இப்போது பாருங்கள், இந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரயத்தனம், மற்றவர்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும், உயர்வாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், என்னுடைய மூதாதையருக்கு ஏற்பட்ட சாபத்தை நான் போக்குவேன் என்ற கடமை உணர்வோடு பகீரதன் எடுத்துக்கொண்ட அந்த கடுமையான தவத்தின் காரணமாக எப்படி பகீரதன் இன்றளவும் பெயர் வாங்கி பேசப்படுகின்றானோ, போற்றப்படுகின்றானோ, இந்த விஷயத்தை தான் நம்முடைய தெய்வப்புலவர் திருவள்ளுவர் மிக அழகாக இந்த குறள் மூலம் சுட்டி காட்டுகிறார் என்பதை நாம் மனதில் கொள்ளலாம். வாருங்கள், அந்த குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். தன் உயிர் தான் அறப்பெற்றானை ஏனைய மண்ணுயிரெல்லாம் தொழும் என்று தவம் என்ற அதிகாரத்தின் 268வது குறளாக நம்முடைய திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது தவ வலிமையால் தன் உயிர் பற்றையும் தான் என்ற அந்த செருக்கையும் எவன் விடுகின்றானோ அவனை உயிர்களெல்லாம் மிக மிக மரியாதையோடு வணங்கும், பக்தி செலுத்தி வணங்கும் என்று வள்ளுவர் சொல்கின்றார். அப்போ தனக்காக இல்லாமல் பிறருக்காக தன் உயிரை போக்கிக் கொள்ள தயாராக இருக்கின்ற எவன் இருக்கின்றானோ அதற்காக தவ வலிமையிலே தவத்திலே ஈடுபட்டு அந்த வலிமையால் தான் என்கின்ற அந்த நினைப்பையே கடந்து இந்த உலகையே மனதால் தழுவி இந்த உலகுக்காக எவன் வாழுகின்றானோ அவனை இந்த உலகம் கையெடுத்து கும்பிடும் என்று வள்ளுவர் சொல்கின்றார். இப்போ பகீரதனுடைய இந்த பிரயத்தனமும் முயற்சியும் நாமெல்லாம் கங்கையிலே குளித்து கங்கையிலே நம்முடைய பாவத்தை போக்கி மூதாதையருக்கான ஆற்ற வேண்டிய அந்த கடமைகளெல்லாம் செய்து எந்த ஒரு மங்களமான காரியம் என்றாலும் கங்கை நீரை தெளித்து கங்காஜலம் என்று நாம் செய்வதற்கு காரணம் ஏன், எப்படி வந்தது என்றால், பகீரதன் பூமியிலே பிறந்த நமக்காக தவம் செய்து ஆகாயத்திலிருந்து கங்கை பூமி கொண்டு வந்தார். அப்படி யாரெல்லாம் இந்த சமுதாயத்துக்காக இந்த நாட்டுக்காக தன் நலம் மறந்து மமதை இல்லாமல் பொதுநலத்திலே மூழ்கி இந்த நாட்டுக்கு சேவை செய்கின்றார்களோ அவர்களெல்லாம் வணக்கத்துக்குரியவர் என்று வள்ளுவர் இங்கே நமக்கு சுட்டி காட்டுகின்றார் என்பதை நாம் அறிகின்றோம். இந்த வகையிலே நாம் இனி ஒவ்வொரு நாளும் நம்முடைய அன்றாட பணிகளை கடந்து நாடு, இந்து சமுதாயம், பொதுநலம் என்கின்ற காரியங்களில் ஈடுபட்டு நாமும் வணக்கத்துக்குள்ள மாறுவோம். வள்ளுவருடைய ஆசியை பெறுவோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.